வணக்கம். DAN தமிழொலியின் பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கின்றோம். ஐநா மனித பேரவையின் 59வது கூட்டத்தொடர் இன்று ஆரம்பமாகிறது. ஐநா மனித பேரவையின் 59வது கூட்டத்தொடர் இன்று ஆரம்பமாகி எதிர்வரும் ஜூலை 9ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. எனினும் இந்த கூட்டத்தொடரில் இலங்கை விவகாரம் உள்வாங்கப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜெனீவாவில் உள்ள ஐக்கிய நாடுகள் மனித பேரவையில் அதன் ஆணையாளர் வாக்கர் டர்க்கின் உலகளாவிய மனித உரிமைகள் நிலவரம் தொடர்பான அறிக்கையுடன் இந்த கூட்டத்தொடர் ஆரம்பமாகிறது. இதனிடையே எதிர்வரும் செப்டம்பரில் நடைபெறவுள்ள மனித உரிமைகள் பேரவையின் 60வது கூட்டத்தொடரில் மனித உரிமைகள் ஆணையாளரின் வாய்மூல அறிக்கை வெளியிடப்படும். இதன்போது இலங்கை தொடர்பில் புதிய தீர்மானம் ஒன்றை கொண்டு வருவது குறித்து ஆராயப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சாவகச்சேரி பகுதியில் மக்களின் வேண்டுகோளை மீறி இடம்பெற்ற வீதி புனரமைப்பு பணி நிறுத்தப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் சாவகச்சேரி நகரசபை எல்லைக்குள் வீதி அபிவிருத்தி திணைக்களத்தினால் மீசாலை அல்லாரி வீதி புனரமைக்கப்பட்டு வருகின்றது. இவ்வீதியின் புனரமைப்பின் தரம் தொடர்பிலும் புனரமைப்பின் போது பின்பற்றப்படுகின்ற நடைமுறை தொடர்பிலும் பொதுமக்களினால் பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்ட நிலையில் நேற்று முன்தினம் குறித்த வீதிக்கு சென்ற சாவகச்சேரி உப நகரபிதா ஞாவண்ணா கிஷோர் மற்றும் உறுப்பினர் ரமேஷ் ஆகியோர் வீதி புனரமைப்பு பணிகளை பார்வையிட்டதோடு பொதுமக்களுடன் கலந்துரையாடினர். வீதி அபிவிருத்தி திணைக்களத்தின் தொழில்நுட்ப உத்தியோகஸ்தரோடு கலந்துரையாடி அப்போது மக்களை உள்ளடக்கிய கண்காணிப்பு குழு ஒன்றினை உருவாக்கிய பின்னர் வீதி புனரமைப்பு பணிகளை முன்னெடுக்குமாறு உப நகரபிதா வேண்டுகோள் விடுத்தார். அதுவரை புனரமைப்பு வேலைகளை நிறுத்தி வைக்குமாறு கேட்டுக்கொண்டார். ஆனால் இத்தனை மீறி நேற்றைய தினம் புனரமைப்பு பணிகள் தொடரப்பட்டது. இந்நிலையில் குறிப்பிட்ட வீதிக்கு சென்ற உப நகரபிதா ஞாவண்ணா கிஷோர் மற்றும் உறுப்பினர் ரமேஷ் ஆகியோர் வீதி அபிவிருத்தி திணைக்களத்தின் பிரதம பொறியியலாளரை தொடர்பு கொண்டு வீதி புனரமைப்பின் குறைபாடுகள் தொடர்பில் சுட்டிக்காட்டி மக்களை தெளிவுபடுத்தி கண்காணிப்பு குழு ஒன்றினை அமைக்குமாறு கேட்டதோடு அதுவரை புனரமைப்பை உடனடியாக நிறுத்துமாறு கேட்டுக்கொண்டார். இதனை அடுத்து புனரமைப்பு பணிகள் உடனடியாக நிறுத்தப்பட்டது.
இந்த மீசாலை அல்லாரை வீதி அபிவிருத்தி திணைக்களத்தினால் புனரமைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த வீதி புனரமைப்பு தொடர்பாக விமர்சனங்கள், குறைபாடுகள் இருப்பதாக இந்த வீதியை பயன்படுத்துகின்ற மக்களும் அன்றாடம் இதால் போய் வரக்கூடிய மக்கள் தெரிவிக்கின்றார்கள். இந்த வீதியினுடைய புனரமைப்பு பணியிலே ஒரு திருப்தி இல்லை என்பதை நாங்கள் உணர்கின்றோம். ஆகவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகளோடு நாங்கள் கதைத்திருந்தோம். பொதுமக்களுக்கு நீங்கள் தெளிவுபடுத்திய பின்னர் இந்த வீதி புனரமைப்பு பணியை தொடருமாறு கேட்டிருந்தோம். எங்களுடைய நோக்கம், எங்களுடைய பிரதேசத்தில் நடக்கின்ற அபிவிருத்திகள் தரமானதாக இருக்க வேண்டும். அதை கண்காணிக்கின்ற பொறுப்பு ஒவ்வொரு பொதுமக்களுக்கும் இருக்கு. அந்த பிரதேசத்தில் வசிக்கக்கூடிய எங்களுக்கு இருக்கு.
மக்களால் எனக்கு விமர்சனம் கணக்க வந்து இருக்குது. இந்த ரோட்டில் வந்து சரியான நிலையில செய்யலை. முதலாவது ஒரு பிரச்சனை வந்து நடு ரோட்டில் நடு வீதியில் கல்லுகளை கொண்டு விடுறது, வாகனங்கள் போயிடாமல். இது சம்பந்தமாக கதைச்சு அப்புறம் அதுக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. அதுக்கு முதல் ரோட் செய்கிறேன்னு சொன்னால் ரெண்டு சைட்டுக்கும் போர்ட் வைக்கணும். ரோட் பையில வீதி இதால் போயிடலான்னு சொல்லி போர்டு எந்த ஒரு போர்டோ எந்த ஒரு இதுவும் வைக்கப்படையில. இதால் பஸ் போகிறது நியமான எத்தனை ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. நடு ரோட்ல வந்து கல்லை போட்டுருக்கு. அப்படியான பிரச்சனை இருக்கைகளை எத்தனையோ தடவை சொல்லி கொண்டாரும் அந்த போட்டை வைங்க, அதையாவது சின்ன வேலை அதை கூடி செய்யல.
சாவகச்சேரி நகரசபை உப நகரபிதாவிற்கான கௌரவிப்பு நிகழ்வு நேற்று இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் சாவகச்சேரி நகரசபையின் உப நகரபிதாவாக தெரிவு செய்யப்பட்ட ஞாவண்ணா கிஷோருக்கான கௌரவிப்பு நிகழ்வு நேற்று இடம்பெற்றது. சாவகச்சேரி நகர் மாதர் கிராம அபிவிருத்தி சங்கத்தினரின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற கௌரவிப்பு நிகழ்வில் ஞாவண்ணா கிஷோருக்கு மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்பட்டார். இந்நிகழ்வில் மாதர் சங்க உறுப்பினர்கள், பிரதேச மக்கள் கலந்து கொண்டனர். வவுனியா மாநகர சபையின் முதல்வர் வேட்பாளராக காண்டிபன் பெயரிடப்பட்டுள்ளார். வவுனியா மாநகர சபைக்கான முதல்வர், பதில் முதல்வர் தெரிவுகள் இன்றைய தினம் இடம்பெறவுள்ள நிலையில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் உறுப்பினர் முதல்வர் வேட்பாளராகவும் பிரதி முதல்வர் வேட்பாளராக ஜனநாயக தேசிய கூட்டணியின் உறுப்பினரின் பெயரும் பிரேரிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 21 உறுப்பினர்களை கொண்டுள்ள வவுனியா மாநகர சபையில் ஆட்சி அமைப்பதற்கு 11 ஆசனங்கள் தேவை. அந்த வகையில் சபையில் ஆட்சி அமைப்பது தொடர்பாக தமிழ் கட்சிகளினால் புரிந்துணர்வு உடன்பாடு ஒன்று எட்டப்பட்டது.
வவுனியா மாநகர சபையினுடைய தெரிவு இடம்பெற இருக்கிறது. அங்கு 21 உறுப்பினர்களிலே 12 உறுப்பினர்கள் நாங்கள் சேர்ந்து எங்களுடைய கட்சிகள் சார்பாக காண்டீவன் அவர்களை நாங்கள் மேயர் வேட்பாளராக முன்னிறுத்துகிறோம். அதே போல வவுனியா மாநகர சபையினுடைய பிரதி மேயராக திரு கார்த்தீபன் அவர்களை நாங்கள் முன்னிறுத்துகிறோம். நிச்சயமாக 100% நாங்கள் அந்த தேர்விலே வெற்றி பெறுவோம், இந்த கூட்டணி வெற்றி பெறும் என்ற முழுமையான நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. அதே போல நாங்கள் வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபையிலே அந்த சபையினுடைய தவிசாளராக இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்த ஒருவர் முன்னிறுத்தப்படுவார். அதே போல ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய சார்பிலே பிரதி தவிசாளர் அங்கு தெரிவு செய்யப்படுவார். வவுனியா வடக்கை பொறுத்தவரையில வவுனியா வடக்கிலே இலங்கை தமிழரசு கட்சியினுடைய சார்பிலே தவிசாளரும், அகில இலங்கை தமிழ் காங்கிரசினுடைய சார்பிலே பிரதி தவிசாளரும் வவுனியா வடக்கிலே முன்னிறுத்தப்படுவார்கள். செட்டிகுளத்தை பொறுத்தவரையில செட்டிகுளத்திலே SJB சார்பிலே அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த ஒருவர் தவிசாளராக நிறுத்தப்படுவார். அதே போல இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பிலே பிரதி தவிசாளர் அங்கு நிறுத்தப்படுவார்கள் என்ற உடன்பாடு எங்களுக்கு இடையில எட்டப்பட்டிருக்கின்றது. வவுனியாவை பொறுத்தவரையிலே இது முதலாவது மாநகர சபையோடு இருக்கின்ற ஒரு மாவட்டமாக, வடக்கு மாகாணத்திலே இரண்டாவது மாநகர சபை. இந்த தெரிவு ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்தது. எங்களுடைய வவுனியா மாவட்டம் ஒரு எல்லைப்புற மாவட்டமாக இருக்கிறது. இந்த மாவட்டத்திலே தமிழ் பேசும் மக்களுடைய இருப்பை தக்க வைப்பதற்காக நாங்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்திருக்கின்றோம். இலங்கை தமிழரசு கட்சி எங்களுடைய வவுனியா மாவட்டத்திலே எங்களுடைய கட்சியின் தலைமை ஏனைய கட்சிகளோடு சேர்ந்து இந்த வவுனியா மாவட்டத்தை பாதுகாக்கின்ற செயற்பாட்டுக்கு பூரணமான ஒத்துழைப்பை வழங்கி இருக்கிறார்கள். அவர்களுக்கு நான் இந்த சந்தர்ப்பத்திலே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்கள் எதிர்வருகின்ற 4 ஆண்டுகள் எங்களுக்குள்ளுக்கு எல்லா கட்சிகளும் நாங்கள் ஒரு திட்டமிட்ட அடிப்படையிலே இந்த உள்ளூராட்சி மன்றங்களை ஊழலற்ற நிர்வாக சீர்கேடு இல்லாத ஒரு சிறந்த நிர்வாகத்தை கொண்ட மக்களுக்கு சிறந்த சேவையை வழங்கக்கூடிய தலைவர்களை நாங்கள் தெரிவு செய்திருக்கிறோம். அவர்கள் அந்த குறிப்பிட்ட சபைகளிலே இருக்கின்ற எங்களுடைய கட்சியை சார்ந்த அனைத்து உறுப்பினர்களும் ஒரு குடும்பமாக ஒரு குழுவாக சேர்ந்து இயங்குவதாக இங்கு எல்லாரும் ஒற்றுமையாக கூடியிருக்கிறார்கள். அந்த வகையிலே நாங்கள் அடுத்த 4 ஆண்டுகள் இந்த கூட்டணி தொடரும். இந்த கூட்டணி தொடர்ந்து இருக்க வேண்டும் என்று நாங்கள் எல்லோரும் விரும்புகிறோம். இந்த தேர்தலில் மாத்திரமில்லை, நாங்கள் தொடர்ச்சியாக எங்களுடைய மக்களுக்கான சேவையை வழங்குவதற்கு நாங்கள் இதில் ஒரு சத்திய பிரமாணம் எடுத்திருக்கின்றோம். அந்த வகையில வவுனியா மாவட்டத்தில் 4 சபைகளிலும் இந்த கூட்டணி தங்களுடைய நிர்வாகத்தை அமைக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இருக்கிறோம். வடக்கு கிழக்கு மாகாணங்களில் வெவ்வேறு விதமான கூட்டணிகள் வந்தாலும் எங்களை பொறுத்தவரையிலே வன்னி தேர்தல் தொகுதி என்பது எல்லைப்புற மாவட்டங்கள் 3 கொண்ட தேர்தல் தொகுதியாக இருக்கிறது. வெவ்வேறு காரணங்களினாலே இங்கு இனப்பரம்பலை மாற்றுகின்ற செயற்பாடுகள் நீண்ட காலமாக யுத்த காலத்திலும் அதன் பின்னரும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே நாங்கள் ஒற்றுமையாக பயணித்தால் மாத்திரம்தான் இந்த எல்லைப்புற மாவட்டங்கள் மூன்றிலையும் எங்களுடைய இருப்பை தக்க வைப்பதோடு மக்களுடைய அடிப்படை தேவைகளை நிறைவேற்றுகின்ற ஒரு சிறப்பான நிர்வாகத்தை, ஊழலற்ற நிர்வாகத்தை நாங்கள் தொடர்ச்சியாக முன்னெடுப்போம் என்ற உறுதிமொழியை இந்த சந்தர்ப்பத்திலே நான் உங்களுக்கு கூறி வைக்க விரும்புகிறேன்.
வவுனியா மாநகர சபையில் ஆட்சி அமைக்க உள்ளதாக தேசிய மக்கள் சக்தி தெரிவித்துள்ளது. வவுனியா மாநகர சபையின் ஆட்சியை தாங்களே கைப்பற்றுவோம் என தேசிய மக்கள் சக்தி தெரிவித்துள்ளது. இன்று வவுனியா மாநகர சபைக்கான முதல்வர் பிரதி முதல்வர் தெரிவுகள் இடம்பெற உள்ள நிலையில் இது தொடர்பான கலந்துரையாடல் இடம்பெற்றது. இதன் பின்னர் கருத்து தெரிவித்த தேசிய மக்கள் சக்தி நகரசபை உறுப்பினர் சிவசங்கர் இவ்வாறு குறிப்பிட்டார்.
வவுனியா வாழ் மக்கள் எந்த ஒரு தனி கட்சிக்கும் இந்த மாநகர சபை அதிகாரத்தை கைப்பற்றக்கூடிய அதிகாரத்தை கொடுத்திருக்கவில்லை. அதன் மூலமாக வெளிப்படுத்துகிற விடயம் என்ன என்று பார்த்தால், இந்த மாநகர சபையை கைப்பற்றும் பொழுது ஆட்சி அதிகாரத்தை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்காக இந்த மாநகர சபையிலே போட்டியிட்ட மற்ற கட்சியுடன் இணைந்துதான் இந்த அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டிய ஒரு சூழலை மக்கள் தங்கள் ஆணையின் மூலம் வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். அது வவுனியா மாவட்டத்தை பொறுத்தவரையிலே வவுனியா மாவட்டம் ஒரு பல்லின சமூக கட்டமைப்பை கொண்ட மாவட்டம். தமிழ், சிங்கள, முஸ்லீம் மக்கள் வரக்கூடிய ஒரு மாவட்டம். அவை அந்த மாவட்டத்திலே இந்த மாநகர ஆட்சி அதிகாரத்தையும் செயற்பாடையும் நாங்கள் சிறப்பாக ஆற்றுவதாக இருந்தால் நிச்சயமாக அனைத்து சமூகங்களுடைய பிரதிநிதித்துவத்தின் அடிப்படையிலும் தான் இந்த மாநகர ஆட்சியை நாங்கள் சிறப்பாக கொண்டு செல்ல முடியும். அந்த அடிப்படையிலே தேசிய மக்கள் சக்தியானது எங்களுடன் சேர்ந்து இந்த மாநகர சபை அபிவிருத்திலே பயணிக்கக்கூடிய மற்ற கட்சிகளுடன் நாங்கள் ஒரு ஆலோசனைகளை நடாத்தி அதன் மூலமாக சில இணக்கப்பாடுகளை எட்டிய அடிப்படையிலே நாங்கள் நிச்சயமாக எங்கள் கட்சியின் மூலமாக இந்த மாநகர சபையை கைப்பற்றுவதற்கான வாய்ப்பை நாங்கள் நிச்சயமாக நாளை எதிர்பார்த்திருக்கிறோம். அந்த மாநகரத்தினுடைய அபிவிருத்தியையும் வளர்ச்சியையும் தேசிய மக்கள் சக்தியினால் மட்டும்தான் இந்த காலப்பகுதிகளிலே எங்களாலே கொண்டு வரக்கூடிய வாய்ப்பை பெற்ற ஒரு கட்சியாக இருக்கிறது. இந்த மாநகர சபை ஆட்சியை கைப்பற்றுவதன் மூலமாக ஒரு மாநகரத்துக்கான ஒரு பெரிய மாற்றத்தையும் பெரிய ஒரு வளர்ச்சியையும் நாங்கள் இந்த வவுனியா மாநகரத்துக்கு முதல் இட வேண்டும் என்பதுதான் எங்கள் எல்லோருடைய அபிலாசை.
இன்றைய அரசியல் சூழலை கருத்தில் கொண்டு அனைவரும் தமிழர் விடுதலை கூட்டணியில் இணைந்து செயற்பட முன்வர வேண்டும் என வியன்னா ஆனந்த சங்கரி அழைப்பு விடுத்துள்ளார். தமிழர் விடுதலை கூட்டணியுடன் இணைந்து பயணிக்க தமிழரசு கட்சி முன்வர வேண்டும் என தமிழர் விடுதலை கூட்டணியின் செயலாளர் நாயகம் வி ஆனந்த சங்கரி அழைப்பு விடுத்துள்ளார். கிளிநொச்சியில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
தமிழர் விடுதலை கூட்டணியை திட்டம் போட்டு அளித்தவர்கள் பல்வேறு இடங்களிலையும் பல்வேறு கட்சிகளில் இருந்தாலும் சிலர் சில சில தப்புகள் செய்து ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள், சிலர் ஒன்று ஒரு தப்பும் செய்யாமல் சேர்ந்திருக்கிறார்கள். அது கூட்டி மொத்தமாக திரும்பி பார்த்தா தாய் கட்சி தமிழ் காங்கிரஸ் கட்சி என்று வச்சு கொண்டு பார்த்தால் இடையிலே உள்ளதெல்லாம் ஒவ்வொரு கட்சியிலும் சேர்ந்தவர். நான் தமிழர் முறை கொண்டு தான் தாய் கட்சி என்று எதற்காக சொல்வேன் என்று கேட்டால், உலகத்தில் யாரும் சிந்திக்க முடியாத அளவுக்கு வெறுப்படைந்திருந்த பொன்னம்பலம் செல்லிநாயகம் அவர்கள் அன்றைக்கு ஒன்று சேர்ந்தார்களோ அன்றைக்கு தமிழம் ஒன்று சேர்ந்திருக்க வேண்டும். அதுக்கு பிறகு எங்களுக்கு வேற்றுமை இருந்திருக்க முடியாது. பல்வேறு காரணங்கள், பல்வேறு நோக்கங்கள், பல்வேறு ஆசைகளை நிறைவேற்றுவதற்காக ஒவ்வொரு ஒவ்வொரு கட்சியை துவக்கி கொண்டு கட்சியை உடைக்கிறது, அதுக்குள்ள ரெண்டு கட்சி அதை உடைக்கிறது, இப்படியெல்லாம் நடந்துட்டு கேட்கல. நல்லொரு வாய்ப்புண்டு எங்களுக்கு வந்து என்ன ஐயா இல்லாவிட்டாலும் ஜிஜி பொன்னம் அவர்கள் இல்லாத காலத்தில் நல்லொரு வாய்ப்பு, நாங்கள் எல்லாரும் சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்தது, அவசியம் வந்தது. அதை நாங்கள் பயன்படுத்தவில்லை. என்னை பொறுத்தவரையே நான் ஜிஜி பொன்னம்பலம் ஐயாவோட நெருங்கி பழகினவன், தந்தை செல்வாவோட நெருங்கி பழகினவன். என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், நீங்கள் இந்த நாட்டிலே உள்ள உங்களுடைய தலைவர்கள் ஜிஜி பொன்னம்பலம் தந்தை செல்வா போன்றவர்களுக்கு நீங்கள் உண்மையான பற்று பாசம் கொண்டவர்களாக இருந்தால் உண்மையிலேயே உங்களுக்கு இந்த நாட்டிலே இந்த நாடு ஒற்றுமையாக எங்களுடைய பிரச்சனை தீர்த்து வைக்க வேண்டும் என்ற ஆர்வம் இருந்தால் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், எந்த நிமிடம் நீங்கள் ஒன்று சேர்ந்து இங்கே வருகின்றீர்களோ இந்த என்னுடைய இந்த காரியாலயத்தை 100 கோடிக்கு விற்கக்கூடிய பெருமைக்கு ஏற்பட்டிருக்கிற காரியாலயத்தை அந்த கட்சிக்கென்று நான் தர தேவையில்லை, அந்த கட்சிக்கென்றே வாங்கி வச்சிருக்கின்றேன். என்றைக்கு நீங்கள் தமிழர் விடுதலை கூட்டணி செய்கிறீர்களோ அன்றைக்கு இந்த 100 லட்சம் பொறுமையான 100 கோடி பெருமையான வீட்டுக்கு நீங்கள் சொந்தக்காரர்.
கடற்கரையோர பகுதிகளுக்கு இன்று வரை பலத்த காற்றுடன் கடல் கொந்தளிப்பாக இருக்கும் என சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. புத்தளம் முதல் மன்னார் காங்கேசன்துறை வழியாக முல்லைத்தீவு வரையிலான கடற்கரையோர பகுதிகளுக்கு இன்று பிற்பகல் 2:30 மணி வரையில் பலத்த காற்றுடன் கடல் கொந்தளிப்பாக இருக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் சிவப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. தென்மேற்கு பருவமழையின் தாக்கம் காரணமாக குறித்த கடற்பரப்புகளில் காற்றின் வேகம் சில நேரங்களில் மணிக்கு சுமார் 60 முதல் 70 கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் எனவும் கடற்பரப்புகள் சில நேரங்களில் மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் மறு அறிவித்தல் வரை கடல்சார் மற்றும் மீன்பிடி நடவடிக்கைகளில் இந்த பகுதிகளில் ஈடுபட வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் இது தொடர்பாக வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் வெளியிடப்படும் எதிர்கால அறிவிப்புகளுக்கு அமைய மீன்பிடி மற்றும் கடல்சார் நடவடிக்கைகளில் ஈடுபடுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு முல்லைத்தீவில் யோகா போட்டி இடம்பெற்றது. சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு முல்லைத்தீவு மாவட்ட செயலகம் இந்து சமய கலாசார அலுவல்கள் திணைக்களத்தின் இந்து சமய கலாசார கற்கைகள் நிறுவனத்துடன் இணைந்து நடாத்துகின்ற யோகா போட்டி நேற்றைய தினம் இடம்பெற்றது. யோகா, கராத்தே, சிலம்பம், பர்மக்கலை துறை பயிற்றுவிப்பாளர் ஜெகனின் தலைமையில் புதுக்குடியிருப்பு பிரதேச மாநாட்டு மண்டபத்தில் குறித்த போட்டி நிகழ்வு இடம்பெற்றது.
ஒவ்வொரு பிரிவிலும் முதல் 3 நிலைகளை பெறுவோருக்கு சான்றிதழ்கள் மற்றும் பரிசுகளும், பங்கு பெற்றியோர் வெற்றியீட்டியோருக்கான சான்றிதழ்கள் மற்றும் பரிசுகளும் சர்வதேச யோகா தினமான எதிர்வரும் 21ஆம் தேதி புதுக்குடியிருப்பு பொன்விழா மேடையில் வைத்து வழங்கப்பட உள்ளது. இந்நிகழ்வில் சத்திர சிகிச்சை நிபுணர் இளஞ்செழிய பல்லவன், முல்லைத்தீவு கோட்டக்கல்வி அதிகாரி திருக்குமரன், சர்வதேச சாதனையாளர் அகில இலங்கை அகில திருநாயகி, ஓய்வுநிலை பிரதி கல்வி பணிப்பாளர் பேரின்ப நாயகம், 800க்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள், பெற்றோர்கள் என பலர் கலந்து கொண்டனர். நுவரெலியா சாமிமலையில் இருந்து கதிர்காமம் வரையிலான பாத யாத்திரை நேற்று ஆரம்பமானது. வரலாற்று சிறப்புமிக்க கதிர்காம கந்தன் ஆலயத்தின் வருடாந்த உற்சவத்தை முன்னிட்டு நுவரெலியா சாமிமலையிலிருந்து கதிர்காமம் வரையிலான பாத யாத்திரை நேற்று ஆரம்பமானது. எதிர்வரும் 26ஆம் தேதி வரலாற்று சிறப்புமிக்க கதிர்காமம் ஆலயத்தின் வருடாந்த உற்சவம் ஆரம்பமாக உள்ளது. இந்நிலையில் சாமிமலை முருகன் ஆலயத்திலிருந்து ஆரம்பிக்கப்பட்ட இந்த பாத யாத்திரையில் 20 பேர் கலந்து கொண்டுள்ளனர். இவர்கள் நோர்வுட் ஹட்டன் ஹோட்டகலை, தலவாக்கலை, லிந்துலை, நானுஓயா, நுவரெலியா, வெளிமடை, பண்டாரவளை, வெள்ளவாய, புத்தள செல்ல கதிர்காமம் ஊடாக 26ஆம் தேதி பிரதான கதிர்காமம் ஆலயத்தை சென்றடைய உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.